நாம் வீதியில் போய்க் கொண்டிருக்கும் போது குருடன் ஒருவன் கண் தெரியாது நம்மேல் வந்து விழுந்தால் அவனை அடித்து துன்புறுத்துவது வீரமாகுமா? அது வீரமாகாது. இப்படி அடிப்பது மடமை. குழந்தை ஒன்று சிறிய சக்கரத்தை உருட்டி விளையாடிக் கொண்டிருக்கையில் வீதியில் செல்பவர் மீது தவறுதலாக மோதினால் அவர் ஆத்திரம் கொண்டு குழந்தையை அடிப்பதை வீரம் என்று கூறலாமா? இல்லை, அதுவும் மடமைதான். வீட்டில் தாய் தந்தையர்கள் நமது நன்மையை கருத்தில் கொண்டு கடுமையாக கண்டிப்பார்களானால் அதற்கு பதிலாக அவர்கள் பேரில் வஞ்சம் தீர்த்து கொள்ள நினைப்பது வீரமா? இல்லை, அதுவும் மடமைதான். பின் எதுதான் வீரம்? தெருவில் செல்லும் போது நமது கையில் இருக்கும் பொருளை அக்கிரமமாக கவர நினைத்து நம்மை ஒரு திருடன் நெருங்கினால் அவனை எதிர்த்து போராடி அதற்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து பார்க்கும் செயலைத்தான் நாம் வீரம் என்று கொள்ள வேண்டும். தனியாக செல்லும் பெண் ஒருத்தியின் கற்பை குலைக்க கயவன் ஒருவன் முயற்சிப்பதை பார்த்து மனம் சகிக்காமல் அந்த முரடனுடன் போராடி இறுதியில் உயிரை விடும் செயல் இருக்கின்றதே, அதைத்தான் வீரம் என்று கொள்ள வேண்டும். அத்தகைய சந்தர்ப்பங்களில் உயிர் துறக்க நேரினும் அஞ்சாது செய்வதே மனித குலத்தின் மரியாதையாகும். வீரம் என்ற குணம்தான் எதிரியும் தன்னை மெச்சும்படியான நிலையை ஏற்படுத்தும். கோழைத்தனம் அவ்வாறு செய்யாது.